மதுரையை ஆண்ட திருமலை நாயக்கரால் கிபி 1636இல் கட்டப்பட்டது இந்த மஹால். ஒரு இத்தாலிய கட்டிட கலைஞரால் இஸ்லாமிய, திராவிட, ஐரோப்பிய கட்டிட கலைகளை பின்பற்றி கட்டப்பட்டுள்ளது. 1822ஆம் ஆண்டு இங்கிலாந்து ஆட்சி காலத்தில் நேபியர் மன்னர் மஹாலை புனரமைத்து அதன் ஒரு பகுதியில் மாவட்ட நீதி மற்றும் நிர்வாக அலுவலகங்களை ஏற்படுத்தினார். திருமலை மன்னன் கட்டிய மஹாலின் 1/5 பகுதிதான் தற்போது இருக்கிறது என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். மஹாலில் நுழைந்ததும் தென்படுவது அரண்மனை தர்பார் மண்டபம். இங்கிருந்துதான் திருமலை மன்னர் மதுரையை ஆண்டு வந்தார். இந்த மஹால் முழுவதும் செங்கல் போன்ற கற்களால் கட்டப்பட்டது. மொத்த மஹாலும் சுண்ணாம்பு மற்றும் முட்டையின் வெள்ளை கருவை கலந்து பூசப்பட்டுள்ளது. இந்த மஹாலில் மொத்தம் 248 தூண்கள் உள்ளன. ஒவ்வொன்றும் 58 அடி நீளமும் 5 அடி விட்டமும் கொண்டது. இந்த அரண்மனையையும் மீனாட்சி அம்மன் கோவிலையும் இணைக்கும் சுரங்கப்பாதை ஒன்று உள்ளது என்றும், பொதுவாக போர்க்காலங்களில் இளவரசரும் மற்ற குடும்பத்தினரும் தப்பிச் செல்ல இந்த பாதையை பயன்படுத்துவர் என்று கூறப்படுகிறது. இந்த அரண்மனை மதுரை மாநகரின் நடுவில் அமைந்துள்ளது. சுற்றுலா பயணிகளுக்கு ஏற்றவாறு தினமும் காலை 9 மணி முதல் 1 மணி வரையிலும், மாலை 2 மணி முதல் 5 மணி வரை திறக்கப்பட்டிருக்கும்.